வணக்கம். indrayaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. சூரியனே அஸ்தமிக்காத ராச்சியம் என ஒரு காலத்தில் பெருமை விளிம்பின் மையப்புள்ளியாக இருந்த பிரித்தானியாவின் பக்கிங்ஹாம் அரண்மனை தற்போது ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நெருக்கடி பிரித்தானியாவின் பக்கிங்ஹாம் அரண்மனையாக இருந்தாலும் சரி, இல்லையென்றால் Srilanka வின் ஜனாதிபதி மந்திரிய போன்ற அரச தலைவர்கள் குடியிருக்கும் மாளிகையாக இருந்தாலும் சரி, கால ஓட்டத்தில் அவற்றில் நெருக்கடிகள் வரத்தான் செய்யும். ஏனென்றால் அவ்வாறான அதிகார மையங்களில் குடிகொண்டிருக்கக்கூடிய சதிகள் அல்லது குற்றங்களுக்கு என்றோ ஒரு நாள் அவை பதில் கூற வேண்டி வரும் என்பதுதான் பிரித்தானிய நிலவரங்களில் சமகால உதாரணமாக தெரிகிறது. பிரித்தானியாவின் பக்கிங்ஹாம் அரண்மனையின் முக்கிய வாரிசுகளில் ஒருவரான முன்னாள் இளவரசரும் பின்னர் மவுண்ட்பேட்டன் வின்சர் என்ற தகுதி நிலைக்கு இறக்கப்பட்டவருமான Andrew நேற்று பிரித்தானிய காவல்துறையால் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு குற்றச்சாட்டுக்கள் எதுவும் பதிவு செய்யப்படாமல் விடுவிக்கப்பட்ட சம்பவம், இல்லையென்றால் Srilanka வின் முன்னாள் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்க கடந்த வருடம் கைதான சம்பவங்கள் போன்றன முன்னாள் குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டி வெறும் உதாரணங்களாக தெரிகின்றன. இளவரசராக இருந்த காலத்தில் ஒரு மோசமான பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் Andrew கொண்டிருந்த கூடா நட்பை வெட்டும் அளவுக்கு, இல்லையென்றால் அந்த குற்றங்களுக்கு அவரை ஆரம்பத்திலேயே பொறுப்பேற்க வைக்கும் அளவுக்கு பிரித்தானிய ராணியின் பிரியத்துக்குரிய எலிசபெத் ராணி செயற்படாத நிலை அவரது பிரியத்துக்குரிய புதல்வனான ஆண்ட்ரூவை தற்போது தீண்டிக் கொள்கின்றது. Andrew தன்னை பாலியல் வன்புணர்வு செய்ததாக ஒரு 13 வயது பெண் பின்னாளில் குற்றஞ்சாட்டி கொண்ட போது அந்த பெண்ணை சமரசப்படுத்தும் வகையில் எலிசபெத் மகாராணி தான் ஆண்ட்ரூவுக்கு மில்லியன் கணக்கான பவுண்ட்ஸ் நிதியை வழங்கியதான விமர்சனங்கள் எல்லாம் இருக்கும் நிலையில் இப்போது அவ்வாறாக நிதியை வழங்கி தனது மகனை விடுவித்த ராணிக்கு அதே மகன் நேற்று காவல்துறையால் கைது செய்யப்படும் காட்சியை கண்டுகொள்ள முடியவில்லை. அவர் மரணித்து விட்டார். தவறான தெரிவுகளால் அவ்வப்போது தற்காலிக நிவாரணங்கள் கிட்டிக்கொண்டாலும் பின்னர் அவ்வாறான தெரிவுகளால் அல்லாட வேண்டி வரும் என்ற உலக நியதி பிரித்தானியாவுக்கு மாத்திரமல்ல, இலங்கைக்கும் பொருந்தும், அது தமிழர்களின் அரசியல் பரப்புக்கும் பொருந்தும். உசுப்பேற்றல் கருத்துக்களால் தவறான தெரிவுகளை தெரிவு செய்த தமிழர்கள் இப்போது அதே தெரிவுகளை மையப்படுத்தி குத்துதே குடையுதே என புலம்பும் காட்சிகள் எல்லாம் தெரிகின்றன. அந்த வகையில் இலங்கையின் அரசியல் களத்தில் Srilanka வின் அரசு தலைவர் நேற்று இந்திய தலைநகர் வைத்து பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மெக்ரான் உட்பட்ட உலக தலைவர்களுடன் கலந்துரையாடி பெற வேண்டிய விடயங்களுக்குரிய அச்சாரங்களை போட்டு Colombo க்கு திரும்ப, அமெரிக்காவின் பசிபிக் கட்டளை படைய முகம் Colombo இல் அதே சமகாலத்தில் தங்கி நின்று புதிய டீல்களுக்குரிய அச்சாரத்தை போட்டு நகர்வும் நேற்று தெரிந்தது. Anura மீண்டும் டெல்லியிலிருந்து Colombo திரும்ப இன்று Colombo இல் மாகாண சபை தேர்தல் தொடர்பான அதிர்வுகள் Srilanka நாடாளுமன்ற அரங்கமான ஸ்ரீ ஜெயவர்தனபுர அரங்கில் அதிர்ந்து கொண்டுள்ளன. இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பான தெரிவுக்குழுவின் உருவாக்கம் என்ற அடிப்படையில் இந்த அதிர்வு இருந்தது. இவ்வாறாக மாகாண சபை தேர்தல் அதிர்வுகள் இருக்க, இந்த மாகாண சபைகளையே அடியோடு வேரறுக்க கருவறுக்கும் கடும்போக்கு தரப்பில் ஒரு தரப்பாக இருக்கும் சிங்கள பௌத்த காவிகள் சிங்கள பௌத்த மக்களுக்கு 2.0 உசுப்பேற்றலை இல்லையென்றால் அவர்களை தூண்டும் வகையில் பௌத்த மகாசங்க மாநாட்டை இன்று Colombo இல் நடத்தி கொண்டனர். இலங்கையில் இனவாத மற்றும் தீவிரவாத குழுக்கள் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்ள முயற்சிப்பதாக JVP முகமும் அமைச்சருமான லால்காந்தா அண்மையில் எச்சரித்த நிலையில், Anura அரசாங்கத்தால் பௌத்தத்துக்கும் அதன் மகாசங்கத்துக்கும் ஆபத்து வந்துவிட்டதான குய்யோ முறையோ ஒலிகளுடன் இன்று பிற்பகலில் Colombo இல் உள்ள அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளன தலைமையகத்தில் பௌத்த காவிகள் மற்றும் கடும்போக்கு சிங்கள முகங்கள் அணிவகுத்து ஒரு மாநாட்டை நடத்தி கொண்டன. இன்று இந்த அமர்வு ஆரம்பமாக முன்னரே, அதாவது இந்த கடும்போக்கு மாநாடு குரல்கள் ஒலித்துக் கொள்ள முன்னரே நேற்று புரிதான கடும்போக்கு அதிர்வுகள் முன்னோட்டமாக தெரிந்தன. அந்த வகையில் தமிழர் தரப்பிலிருந்து எழுந்து கொள்ளும் பௌத்த எதிர்ப்பு சக்திகளுக்கு எதிராக செயற்படுமாறு Srilanka வின் அரசு தலைவரிடம் கோரிக்கை விடுக்கும் வகையில் மனு ஒன்றுக்கு ஒப்பங்கள் நேற்று திரட்டப்பட்டன. பெப்ளியான சுனேத்ராதேவி மகா பிரிவேனா வளாகத்தில் ஆரம்பமாகிய இந்த மனு திரட்டலின் பின்னணியில் Thaigiddy விகாரைக்காக பிடிக்கப்பட்ட காணிகளில் ஒரு துண்டு காணியை கூட மீண்டும் யார் சொன்னாலும் காணி உரிமையாளர்களுக்கு கையளிக்க மாட்டேன் என Thaigiddy யில் அடாத்தாக காணி பிடித்து விகாராதிபதி என்ற அடையாளத்தில் இருக்கும் ஜிந்தோட்ட நந்தா ராம தேரரும் Colombo இல் கடும் கர்வல் நிலையை வெளிப்படுத்தினார்.
இவ்வாறான முன்னதிர்வுகளின் பின்னணியில்தான் Srilanka வின் 60க்கும் மேற்பட்ட பௌத்த தேசிய அமைப்புகளின் பங்கேற்புடன் Colombo இல் இன்று இந்த மாநாட்டின் அதிர்வு தெரிந்தது. திருமலையில் Srilanka வின் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறி கடற்கரைக்கு அருகே அடாத்தாக ஒரு புத்தர் சிலையை வைத்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கசப்ப தேரர் உட்பட்ட காவலிகளுடன் சேர்த்து 10 சந்தேக நபர்கள் 29 நாட்களாக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டதால் சீற்றம் கொண்ட கடும்போக்கு காவிகள் இந்த விடயத்தையும் Thaigiddy பிரச்சனையும் சாக்காக வைத்து இந்த 2.0 பௌத்த எழுச்சி மாநாட்டை இன்று Colombo இல் நடத்தி கொண்ட போதிலும் Srilanka வின் 3 முக்கிய பௌத்த பிரிவுகளில் 2 பிரிவுகள், அதாவது குறிப்பாக அஸ்கிரிய மற்றும் அமரபுர பீடங்கள் இந்த மாநாட்டில் தாம் அதிகாரபூர்வமாக பங்கேற்கவில்லை என சொல்லி ஒதுங்கிக் கொண்டாலும் தனிப்பட்ட ரீதியில் தமது பீடங்களைச் சேர்ந்த பௌத்த பிக்குகள் இதில் கலந்து கொள்ளலாம் என அவையும் மறைமுகமாக ஒரு ஆதரவு நிலையை எடுக்கத்தான் செய்தன. பௌத்த பிக்குகள் கிளர்ச்சியுடன் எதிர்வினை ஆற்றுவதற்கு பதிலாக இறுதியில் தர்மம் வெல்லும் என நினைத்து அமைதியாக இருப்பது நல்லது, தமது காலத்திற்காக காத்திருக்க வேண்டும் என அஸ்கிரிய பீட அனுநாயக்கர் அண்மையில் கருத்து தெரிவித்த நிலையில் அவரது கருத்துக்கு எதிர்ப்புறமாக இன்று Srilanka வின் வரலாற்றில் ஒரு அரசாங்கம் இந்த அளவுக்கு பௌத்த சாசனத்தை ஒடுக்கியதில்லை, பௌத்த பிக்குகளை கைது செய்ததில்லை என ஆக்ரோஷமான நிலையுடன் பௌத்த பிக்குகளுக்கு அநீதி இழைக்கப்படுவதான அலறல்களுடன் பௌத்த மாநாடு இடம்பெற்றது. நுட்பமாக நோக்கினால் இன்று பிக்குகள் இவ்வாறாக உசுப்பேறியமைக்கு காரணம் Anura திசாநாயக்காவின் யாழ்ப்பாண பொங்கல் பயணத்தின் உரையாகும். அந்த உரையில் பௌத்த பிக்குகள் அனுராதபுரத்தில் உள்ள ஸ்ரீ மகாபோதியை கடந்து தையிட்டிக்கு சில் அனுஷ்டானம் செய்ய செல்வதாக Anura குறிப்பிட்டமை பௌத்த காவிகளை உசுப்பேற்றி இருக்கின்றது. அதாவது Anura அரசாங்கத்தின் கீழ் பௌத்தமும் நாட்டில் உள்ள பௌத்தர்களும் அச்சுறுத்தப்படுவதாக இந்த உரையை பௌத்த காவிகள் சிங்கள மக்களுக்கு அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். அத்துடன் இதன் அடிப்படையில் தான் அவர்கள் மறைமுகமான தூண்டுதல்களை Rajapaksa அதிகார மையம் மற்றும் சஜித் அணி போன்றவற்றின் ஆசீர்வாதங்களுடன் நகர்த்த தலைப்பட்டனர். பௌத்த காவிகளை பொறுத்தவரை வடக்கு கிழக்கில் அடாவடியாக விகாரைகள் கட்டப்படுவதற்கும் சிங்களவர்களுக்கு உரித்து உள்ளது என்ற ஒரு நிலைப்பாடு உள்ளது. அதே போல புத்தர் சிலைகளையும் அவர்கள் எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம் என்ற ஒரு நிலைப்பாடும் உள்ளது. அதாவது இலங்கை ஒரு பௌத்த நாடு என்றபடியால் பௌத்தர்கள் தங்கள் நம்பிக்கைகளை பின்பற்றுவதற்கு எந்த இடத்திலும் உரித்து உண்டு, இதில் தமிழ் பகுதிகளுக்கு ஒன்றும் விலக்கு இல்லை என கடும்போக்கு காவிகள் அடாப்படியாக நிற்க, Rajapaksa க்களும் சஜித் அணியும் வேறு விடயங்களில் வேற்றுமை கொண்டாலும் இந்த விடயத்தில் ஒற்றுமை கொண்டு காவிகளை மறைமுகமாக உசுப்பேற்றி Anura அரசாங்கம் சிங்கள பௌத்த எதிர்ப்பு அரசாங்கம் என்ற கருத்துருவாக்கத்துடன் தமது அரசியல் நகர்வுகளை நகர்த்து தலைப்படுகின்றார்கள். ஆனால் Anura அரசாங்கத்தை பொறுத்தவரை அது உண்மையில் பௌத்த சாசனத்துக்கோ இல்லை என்றால் Srilanka வின் பௌத்தத்துக்கோ எதிரான ஒரு அரசாங்கம் அல்ல. மாறாக அது மறைமுகமாக பௌத்தத்தை முன்னிலைப்படுத்தும் ஒரு அரசாங்கமாக இருக்கின்றது. இதனால் தான் பௌத்த காவிகள் இவ்வாறெல்லாம் எதிர்ப்பு கொடி பிடித்தாலும் India விலிருந்து புத்தரின் அஸ்தி உட்பட்ட புனித சின்னங்களை சிங்களவர்களுக்காக வரவழைத்து அவற்றை பல்லாயிரக்கணக்கான சிங்களவர்கள் காட்சி தரிசிக்கும் வகையில் காட்சிப்படுத்தல்கள் எல்லாம் செய்து தாமும் பௌத்தத்தை கனப்படுத்தும் ஒரு அரசாங்கம் தான் என கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தான் நிரூபித்திருக்கின்றது. எனினும் இன்று இந்த மாநாட்டை பௌத்த மகா சங்கங்கள் ஒரு கிளர்ச்சி நிலையில் நடத்தியிருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் Rajapaksa க்களும் சஜித் அணியின் மறைமுகமான ஆதரவும் உண்டு. இதனை வெளிப்படையாகவே நோக்க முடிகின்றது. ஆனால் இவ்வாறான ஒரு புத்துயிர் நிலையை பௌத்த 2.0 நிலையாக உருவாக்குவதற்கா ஏதுவாகத்தானா Anura வும் வேண்டுமென்று பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுவது போல யாழ்ப்பாணத்தில் ஒரு உசுப்பேற்றல் கருத்தை வெளியிட்டாரா என்பதையும் ஒற்றைக்கு இரட்டை தடவைகள் நினைக்கத்தான் வேண்டியிருக்கின்றது.